விஜய் ஹசாரே டிராஃபி எத்தனை பேருப்பா 100 அடிப்பீங்க? ரோஹித் 100, கோலி 100, இஷான் கிஷன் 100, vaibhavsuryavanshi world record பண்றாப்ல, 190 ரன் அடிக்கிறாப்ல. இந்திய டீம்ல சுப்மன் கில் இனிமேல் இடம் பெறது கஷ்டமாவே இருக்குமா? KL ராகுல் வந்து ஓடி சீரிஸ் வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்த போறாரா, அவர் புறக்கணிக்கப்பட போறாரா அப்படின்னு நியூஸ்மே வந்து ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ போட முடியல, உடல்நிலை சரியில்லாம தான் வீடியோ போட முடியல. இன்னைக்கு வந்து விஜய் ஹசாரே டிராஃபி ஒரே டயத்துல எல்லா மேட்சையும் வச்சா நான் எதடா பாக்குறது அப்படின்ற மாதிரி எல்லா டீமுக்கும் ஒரே நாள் மேட்ச் போடு அப்படின்ற மாதிரி போட்டாங்க. டெல்லி அணியில வந்து விராட் கோலி அவர்கள் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா 100 போட்டாரு. அவர் வந்து 6 கம்மியா தான் அடிச்சாரு, ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா அடிச்சிருந்தாரு. ஆனா வந்து ரோஹித் சர்மா கிட்டத்தட்ட 19 ஃபோரு, கிட்டத்தட்ட ஒரு 15 சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், 13 12 சிக்ஸ் ரொம்ப அதிகமா அடிச்சிருந்தாரு. அவர் 9 15 சரியா தெரியல. பாத்தீங்கன்னா சிக்ஸை போட்டு உரின்னு உரிச்சிட்டாரு. இங்கிட்டு பார்த்தா ஜார்க்கண்டுக்கு எதிராக வந்து இஷான் கிஷன் போட்டு உரிக்கிறாப்ல. அவர் வந்து ஒரு 100 அடிக்கிறாரு. அங்கிட்டு படிக்கல் அடிக்கிறாரு 100. இங்கிட்டு பார்த்தா வைபவ் சூரியவன்ஷி 190 ரன் அடிக்கிறாரு. அந்த மாதிரி எங்கிட்டு பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஒரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு டீமை சேர்ந்த ஜெகதீச நாராயண் அவர் வந்து ஒரு சுமாரா விளையாண்டாரு. சாய் சுதர்சன் இந்த மாதிரி எல்லாருமே ஒரு சுமாரா தான் விளையாண்டாங்க. யாருமே வந்து 100 அடிக்கல அப்படின்னு வந்து சொல்லி ஆகணும். மும்பை அணியில டார்கெட்டே வந்து 236 கிட்ட தான். 155 ரன் விராட் சாரி 155 ரன் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவே அடிச்சு முடிச்சிட்டாரு. டீம் ஸ்கோரை நானே அடிச்சு முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாரு அவர். இது மூலியமா ரோஹித் சர்மாவா இருக்கட்டும் விராட் கோலியா இருக்கட்டும் என்ன சொன்ன வராங்க அப்படின்னா, நாங்க வந்து ஃபார்ம்ல தான் இருக்கோம், விளையாடி ரொம்ப நாளாலும் இன்னும் அதே ஃபார்ம்ல தான் இருக்கு, சம்பவம் எல்லாம் அப்படியே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்கள பொறுத்தளவு அதே ஃபார்ம்லயே தான் இருக்காங்க. இப்ப நியூசிலாந்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் வந்து ஒரு 3 ஓடி இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு பேருமே வந்து அதே ஃபார்ம்ல இருந்தாங்க அப்படின்னா அடுத்து வந்து T20 world cup முடிஞ்ச பிறகு IPL start ஆயிரும். அதுல ரெண்டு பேரும் வந்து போட்டு பொழந்தாங்க அப்படின்னா ஒரு எனக்கு என்னமோ இந்த டைம் ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒரு ஆள் ஆரஞ்சு கேப் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரியுமே எனக்குமே தோணுது. அதனால அதுவும் நடந்துருச்சுன்னு வச்சுக்க கண்டிப்பா 2027 வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து தடுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்து கண்டிப்பாவே ஏற்படும். விஜய் ஹசாரே டிராஃபி வந்து ஹாட் ஸ்டார்ல தான் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு சில டீம்ஸ் தான் இருக்கு, ஒரு சில ரன் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க என்னை பார்த்துருந்தீங்க அப்படின்னா யாரோட என்ன போட்டி போட்டு எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, யார் இப்ப அடிச்சது நல்லா இருந்துச்சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததா சுப்மன் கில் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ். ஏன்டா என்ன ஆனாலும் தூக்க மாட்டாங்கடா, ஏன்னா அப்படின்னு வேர்ல்டு கப்புக்கு புறக்கணிப்பா அப்படின்ற மாதிரி எனக்குமே போயிட்டு இருந்துச்சு. அது சுப்மன் கில்ல தூக்குறதுக்கு அஜய் அகர்கருக்கும் பாத்தீங்கன்னா இவருக்கெல்லாம் இதே கிடையாது கௌதம் கம்பீர்கள் அது எப்படா என் செல்ல பிள்ளை தூக்குறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தூக்குற விருப்பமே இல்லை. கடைசியில ஓட்டிங் படி வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, அவர் இருக்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. இவங்க வந்து சுப்மன் கில்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஓஜா இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து அவர் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓட் பண்ணிட்டாங்க. அதனால ஃபைனலா இந்த காலை வந்து எடுத்திருக்கேன். அதானே பார்த்தேன், என்னடா வந்து சொல்லுவாங்களே எலி வந்து அம்மனத்தோட தெரியுதே அப்படின்ற மாதிரி, என்னடா சுப்மன் கில் இல்லாம நடக்காதேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா உள்ளயுமே ஒண்ணு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அடுத்ததா இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓடி சீரீஸ்ல இருந்து சுப்மன் கில்லோட கேப்டன்சி பறிக்கப்படும். ஏன்பா இப்பதானேப்பா கொடுத்தீங்க, அதுங்களே அவருக்கு இன்ஜுரி ஆச்சு, KL ராகுல் வந்து வழி நடத்தினாரு, இப்ப திரும்பி அவர்கிட்ட இருந்து பறிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அவருக்கு ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு, ஃபார்ம் கன்சர்னுமே இருக்கு. நீங்க T20லே வந்து ஓப்பனிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க. சஞ்சு இருக்காரு, யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு, இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்கள் வந்து அந்த ஸ்பாட்ல இருக்காங்க. இல்ல இஷான் கிஷன் வந்து பேக்கப்பா எடுத்துட்டு போய் அவர் வந்து இப்படி போட்டு புலம்பிட்டு இருக்காரு. இன்னும் டொமஸ்டிக்ல இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் அள்ளி போட்டு வந்தோம்னு வச்சுக்க எல்லாமே வந்து சூற ஃபார்ம்ல இருக்காங்க, எல்லாருமே 100 அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஓடின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து எல்லா ஃபார்மேட்லயும் நல்லா ஆடக்கூடியவர். அந்த இடத்துல வந்து ஃபிட்டா அழகா பொருந்தக்கூடிய ஒரு நபராகவே இருக்காரு. அதனால அந்த இடத்துல வந்து சுப்மன் கில்லுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா இப்ப ரோஹித்தும் விராட் கோலியும் இப்போ வந்து ஃபார்ம் அவுட்ல இருக்காங்கன்னே வச்சுப்போமே, அவங்க ஈஸியா வந்து அவங்களை தூக்கி போட்டு சுப்மன் கில்லை இப்படி போட்டு இந்த பயலை அங்கிட்டு போட்டு அப்படியே மாத்தி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி வந்து களைச்சு போட்டு ஒன்று பண்ணிடுவாங்க. ஆனா இப்ப களைச்சு போட்டு பண்ணவே முடியாது, ஏன்னா எல்லாமே ஃபார்ம்ல இருக்காங்க. இப்ப ஓடி சீரீஸ் வந்து அவர் கழுத்து சுலுக்கிச்சுப்பா ஒரு 2-3 மேட்ச் மட்டும் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேஎல்கிட்ட பண்ணும்போது கேஎல் வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஓடி சீரீஸ் வந்து இந்தாங்கப்பா கோப்பையை வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஆனா இப்ப அதே மாதிரிதான் இப்ப நடக்க போகுது அப்படின்ற தகவல்கள் தான் வருது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓடி சீரீஸ்க்கு மீண்டும் வந்து ரோஹித் சர்மா கேப்டன்ல, ஏன்னா மீண்டும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போற மாதிரி இருக்கு. ரோஹித்துக்கு போனா மீண்டும் எல்லாம் கொண்டாடுவாங்க, இருந்தாலுமே அவர் 2027 வரைக்கும் தான் அவர் வந்து வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் தூக்கிடுவாங்கன்னு சொல்லி நல்லா தெரியும். அதனால கேஎல் வந்து அந்த இடத்துல வந்து நல்லாவே பண்ணக்கூடியவர். அதனால வந்து கேஎல் பக்கம் வந்து சாய போறாங்க. இப்ப நியூசிலாந்துக்கு எதிராக நடக்கக்கூடிய வந்து போட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ சீரீஸ்ல வந்து ஓடிஐக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கேஎல் வந்து கேப்டன்சி பண்ணுவாரு. அதே மாதிரி T20க்கு வந்து சூரியகுமார் யாதவ் பண்ணுவாரு. சூரியகுமார் அதே ஸ்குவாட் தான், அந்த வேர்ல்டு கப்புக்கு என்ன ஸ்குவாட் இருக்கோ அதே ஸ்குவாடோட ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா தான் பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக இது பண்ண போறாங்க. அந்த ஸ்குவாடை நம்ம பார்த்துட்டா உங்களுக்கே தெரியும், நம்ம சேனல் கூட இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்ப நியூசிலாந்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா அவங்களுமே ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. சாட்னரோட தலைமையில வந்து பாத்தீங்கன்னா T20யும் அதே மாதிரி மிச்சல் பிரேஸ்வலோட அவரோட தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ வந்து நடக்க இருக்கு. அவங்க ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னும் ஏன்பா நம்ம சைடு இருந்து ஓடிஐ இன்னும் அறிவிக்காம இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த காரணமும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னைய பொறுத்தளவு KL ராகுல் ஓப்பன் பண்ணாரு, சாரி KL ராகுல் விக்கெட் கீப்பிங் கேப்டன்சி பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கும். நிறைய ரன்களும் அடிச்சு கொடுத்தாரு. 60+ வந்து 2 மேட்ச்லயுமே அவரோட கரெக்டான பொசிஷன்ல கரெக்டா இறங்கி அடிச்சு கொடுத்தாரு.
ஓப்பனிங் ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு பேருமே நல்லா விளையாடக்கூடியவங்க. கரெக்டாக சூப்பராகவே அந்த இடத்துல வந்து பண்ணிடுவாங்க. அதனால ரெண்டு பேருமே இருக்கும். ஒன் டவுன் வந்து விராட் கோலி சொல்லவே தேவையில்ல. அப்புறமேட்டு ருத்ராஜ் இருக்காரு, போதும்பா. கேஎல் இருக்காரு. அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆல்மோஸ்ட் இன்ஜுரி எல்லாம் முடிஞ்சு அவர் இன்னும் ஒரு ஐபிஎல்குள்ள ஃபிட் ஆயிடுவாரு. அடுத்த சீசன் அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து கண்டிப்பாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது என்னன்னா, ஓடிஐக்கு ஸ்ரேயஸ் ஐயரை போடலாம், T20க்கு வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா போடலாம். ஏன்னா இப்போ வந்து இவரோட ஃபார்முக்காக சொல்றேன், சூரியகுமாருக்கு அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா போடலாம். டெஸ்ட்டுக்கு வேணா நீங்க வந்து சுப்மன் கில்ல கூட போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனா இவங்க வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்க போறாங்க, அவங்க எதுக்கு இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்ன ஸ்குவாட் படி போகும்போது உண்மையிலே நல்லாவே இருக்கும். பூம்ரா, ஹர்ஷ்தீப் சிங் நல்லா பண்ணுவாரு, குல்தீப் இருக்காரு, வருண் இருக்காரு. இந்த மாதிரி வந்து ஸ்குவாடு வந்து நல்லா நீட்டாவே இருக்கு. நீங்க இப்ப இருந்தே தயார்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கும் போதுதான் நெக்ஸ்ட் இயர் வந்து வேர்ல்டு கப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ வேர்ல்டு கப் சொல்றேன், அதுக்கு வந்து டீம் வந்து சாலிடா சூப்பராகவே இருக்கும். இப்பவே வந்து சர்க்கிள்கள் நிறைய பேரை மாத்தி மாத்தி ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் டீமே பாருங்க செட் ஆகவே இல்லை. ஒன் டவுன்ல இவர் திலக் வர்மா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை தூக்கி நீங்க வந்து பாத்தீங்கன்னா 4 டவுன்ல மாத்தி மாத்தி இறக்குறதுனால அவர் ஃபார்மே இன்கன்சிஸ்டன்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒன் டவுன்ல வந்து அவரை இறக்கி விட்டா நல்லாவே பண்ணி கொடுத்தாரு. அதனால அவரை நீங்க ஒன் டவுன்ல தான் வச்சுக்கணும் T20 பொறுத்தளவு. நீங்க ஓடிஐல வேணா வந்து எப்படி வேணா மாத்திக்கலாம், அவரையும் கூட டீம்ல எடுக்கலாம். அதனால பேக்கப்க்கு நிறைய பேர் இருக்காங்க. ருத்ராஜ் ஒரு மேட்ச் தான் வாய்ப்பு கிடைச்சு, ஒரு மேட்ச் நல்லா பண்ணா அடுத்த மேட்ச் வந்து கம்பேக் கொடுத்து 100 போட்டு வேற மாதிரி பண்ணிட்டார். அதனால வந்து ஸ்குவாடை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. காம்ப்ரமைஸே பண்ணாம இப்போ ஒன்று பண்ணீங்க பாத்தீங்களா, அதாவது சுப்மன் கில் வேணான்னு முடியும் அந்த மாதிரி ஹார்ஷா எடுத்தாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் ஹசாரே டிராஃபில வந்து ரோஹித் சர்மா, நிறைய வீரர்கள், விராட் கோலி ஆரம்பிச்சு படிக்கணும் எல்லாருமே செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்தியாவோட ஓடிஐ கேப்டனா யார் வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.